Tamilnadu உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. இவர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை நடந்த திமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்போது வருமானத்துக்கு அதிகமாக ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி மீது tamilnadu லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் கோர்ட் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை வழக்கிலிருந்து விடுதலை செய்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை ஐகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்தார். இந்நிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி வருமானத்திற்கு அதிகமாக அறுபத்தி நான்கு புள்ளி தொண்ணூறு சதவீதம் சொத்து குவித்தது நிரூபணமாகியுள்ளதாக சென்னை ஐகோர்ட் அதிரடியாக தெரிவித்துள்ளது. மேலும் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்து விழுப்புரம் கோர்ட் பிறப்பித்த உத்தரவையும் சென்னை ஐகோர்ட் ரத்து செய்துள்ளது. மேலும் இந்த வழக்கில் தண்டனை விவரங்கள் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அன்றைய தினம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி நேரில் அல்லது காணொலி வாயிலாக ஆஜராக உத்தரவிட்டுள்ளார்.